ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 11 மாதங்களும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த 12வது மாதத்தை காண செய்த தேவாதி தேவனுக்கு நன்றி சொல்லி ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்திலே ஆண்டவரே அப்பா, நீர் எங்க கூட இருந்து ஆளுகை செய்யும்படியாக இந்த மாதத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த மாதத்தில் ஆண்டவரே எத்தனையோ தேவைகள் உண்டு ஆண்டவரே. ஒவ்வொரு தேவைகள் மேலும் நீர் அசைவாடும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த 11 மாதங்களும் ஒரு குறைவின்றி நிறைவாக்கி எங்களை வழிநடத்தி வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த புதிய மாதத்திலே எங்களுடைய வாழ்க்கையிலே புதிய வாசல்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. புதிய காரியங்கள் சம்பவிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த மாதம் முழுவதும் நீர் கூட இருந்து ஆளுகை செய்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் நான் ஆசீர்வதிக்கிறேன். நம்ம அநேக காரியங்களில் நம்ம சோர்ந்து போயிருக்கிறோம். நான் எவ்வளோதான் முயற்சி செய்தாலும் கூட எனக்கென்று ஒரு வாசல் திறக்கப்படவே இல்லையே, எங்கே போனாலும் ஒரு அடைக்கப்பட்ட வாசலோடு நான் காணப்படுகிறேனே என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு திறக்கப்பட்ட வாசலை அவர் வைத்திருக்கிறார். அவரே திறந்து வைத்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 60ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின் பின்பகுதி. உன் வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாமல் எப்பொழுதும் திறந்திருக்கும். உன் வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாதபடிக்கு எப்போதும் திறந்திருக்கிற ஒரு வாசலை தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உங்க வாசல்கள் இவ்வளவு நாளும் பூட்டப்பட்டு இருக்கலாம். இன்றைக்கு உங்க வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாதபடிக்கு திறக்கப்பட்ட ஒரு வாசலை தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் கூட எதெல்லாம் திறக்கப்படலைன்னு சொல்றீங்களோ அதெல்லாம் திறக்கப்பட போகுது. எதெல்லாம் பூட்டப்பட்டு இருக்குன்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த நாளில் ஆண்டவர் இரவும் பகலும் உங்களுக்காக திறந்து வைக்க போகிறாராம். பாருங்களேன், எவ்வளவு குறைகள் உங்களுடைய வாழ்க்கையில இருந்தாலும், எவ்வளவு தேவைகள் உங்களுடைய வாழ்க்கையில இருந்தாலும், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் அவர் நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். இரவும் பகலும் அந்த வாசல்கள் பூட்டப்படாமல் எப்படி இருக்குமா? திறந்திருக்கிறோமா? ஏசாயா 45ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிபீடத்தில் இருக்கிற புதைகளும் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த நாட்களை இரவும் பகலும் அந்த வாசல் திறக்கப்பட்டு இருக்குமானால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் தகர்க்கப்படுகிறதாய் காணப்படுகிறது. இந்த நாளிலே ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். இதுல பார்க்கிறோம், கோரேசை குறித்து ஆண்டவர் அங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். 45:1 கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்கின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலதுகையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது. இங்க பார்க்கிறோம், வலதுகையை பிடித்து ஆண்டவர் சொல்லுகிறதாவது, உங்களுடைய வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளையும் அவர் கீழ்ப்படுத்த போகிறார். உன் வேதனைகளை கீழ்ப்படுத்த போகிறார். உன் கண்ணீர்களை அவர் கீழ்ப்படுத்த போகிறார். இந்த நாளில் என்ன காரியத்திற்காய் நீ அழுது கொண்டிருந்தாயோ அந்த காரியத்தில் ஒரு மாற்றத்தை இந்த மாதத்திலே ஆண்டவர் உனக்கு கொடுக்க போகிறார். உன்னுடைய தேவைகள் மேல் அவர் அசைவாட போகிறார். உன் பிள்ளைகளை குறித்து நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஒரு வாசல் திறக்கப்படவில்லையே என்று சொல்லி நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். என் பிள்ளைக்கு ஒரு கற்பத்தின் கனியை நீர் கொடுக்க மாட்டீரா என்று சொல்லி நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். வேலை காரியமா இருக்கலாம். ஆண்டவர் என்று சொன்னார், உன் கையை பிடித்து ஆண்டவர் சொல்லுகிறதாவது, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். ஆண்டவருடைய சமூகம் இந்த மாதத்திலே உனக்கு முன்பாக சென்று எல்லா அடைக்கப்பட்ட கதவுகளையும் திறந்து உன்னுடைய வாழ்க்கையிலே ஆச்சரியமான காரியங்களை செய்யும்படியாய் தடைகளை தகர்க்கும்படியான காரியத்தை ஆண்டவர் இந்த மாதத்திலே உன்னுடைய குடும்பத்திலே செய்து உன்னை கனப்படுத்த போகிறார். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா தடைகளும் மாறப்போகிறது. உன் பெற்றோருடைய காரியங்களை குறித்து நான் அழுது கொண்டு இருக்கலாம். இந்த நாளில் எல்லா சுமைகளையும் என்னால் சுமக்க முடியவில்லையே ஆண்டவர் என்று சொல்லி நீ கதறிக்கொண்டிருக்கலாம். உன் பிள்ளையுடைய திருமண காரியங்களை குறித்து நீ அழுது கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, இந்த 12வது மாதத்திலாவது என் பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை நீ செய்து முடிக்க மாட்டீரா? என் பையனுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டீரா? என் பிசினஸ்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க மாட்டீரா? இந்த மாதத்துல அநேக தேவைகளோடு நான் காணப்படுகிறேன் என்று சொல்லி நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இரவும் பகலும் பூட்டப்படாத ஒரு வாசலை உனக்கு திறக்கும்படியா இந்த மாதத்திலே கடந்து வந்திருக்கிறார். எந்த வாசல்லாம் அடைக்கப்பட்டதோ அத்தனை வாசல்களும் இந்த நாளிலே திறக்கப்படுகிறது. அது ஒருத்தராலும் பூட்ட முடியாத வாசல். அப்படிப்பட்ட ஒரு வாசலை ஆண்டவர் இரவும் பகலும் உனக்கு திறந்து வைத்து இந்த மாதத்திலே உன்னுடைய தேவைகள் மேல, உன்னுடைய சரீரத்தின் மேல, உன்னுடைய பலவீனத்தின் மேல, உன் கடன் பிரச்சனையின் மேல, உன் பிள்ளையுடைய திருமண காரியத்தின் மேல, எந்த குடும்பங்கள் பிரிந்திருக்கிற அந்த குடும்பத்தின் மேல தேவன் அசைவாடி இரவும் பகலும் திறந்திருக்கும்படியான ஒரு வாசலை கொடுத்து உன்னை கனப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்துவார். கண்களை மூடி செபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே.
இரவும் பகலும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு திறந்த ஆண்டவரே வாசலை நீர் வைத்திருக்கிறையா. கதவு திறக்கப்படுகிறதையா, உடைய கட்டுகள் அறுக்கப்படுகிறது ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை உடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க ஆண்டவரே. எந்த பிள்ளைகளெல்லாம் அழுது கொண்டு இருக்கிறார்களோ, இந்த 12வது மாதத்திலாவது என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வராதா என்று சொல்லி கண்ணீர் வடித்து கதறிக்கொண்டு இருக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையில இந்த 12வது மாதம் ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமாய் மாறுவதாக ஆண்டவரே. இந்த மாதத்தில் அவருடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக, பிள்ளைகளுடைய திருமண காரியங்கள் ஒழுங்குபடுத்தப்படுவதாக, வேலை காரியங்கள் ஆயத்தப்படுத்தப்படுவதாக. இந்த மாதத்திலே ஆண்டவரே எல்லா குறைகளும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவாக்கப்படுவதாக ஆண்டவரே. எல்லா காரியத்திலும் உடைய சமூகம் கூட இருந்து ஆளுகை செய்து நடத்தட்டும். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளை கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் மேன்மையான காரியத்தை செய்து அவர்களை கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.